ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் யாரை பற்றி, எந்த ராசியை பற்றி என்ன தகவல் அப்படி பார்க்க போகிறோம்னு பார்த்தா, இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஜூலை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. என்னங்க ஜூலை மாதம் பிறந்து 7 நாள் ஆச்சு, இப்போ சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பதிவு என்ன தகவல்கள் மேலும் வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட சாதகமான பலன் உங்களுக்கு வரக்கூடும், என்ன பாதகமான பலன் வரக்கூடும் அப்படிங்கிறத இனிமேலும் இருக்கிற நாட்களை தெரிஞ்சுக்கிட்டால் அதற்கேற்றது போல் உங்களது வேலைகளை எல்லாமே நீங்கள் செஞ்சுக்குவீங்க இல்லையா, அதற்காக தாங்க. மேலும் ஜூன் 30ஆம் தேதி நடந்த சனி வக்ர பயிற்சியின் மூலம் உங்களுக்கு பலன்கள் எல்லாமே மாறி கிடைக்குங்க. இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், என்னடா நம்ம வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்குது, நாம் ஏன் தான் பிறந்தோம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு நொந்து போய் வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய நிலைமையில இருந்திருப்பீங்க. இப்போ வந்துட்டு இந்த சனி வக்ர பயிற்சி என்ன பண்ணுவாருன்னா, இது வரைக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டாரோ அவங்களுக்கு எல்லாமே நன்மை பிறக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அது ஏன்னா சனி பயிற்சி அப்படிங்கிற ஒன்று வந்து முன்னோக்கி அடுத்தடுத்த ராசிக்கு செல்வது தான் பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த சனி பகவான் என்ன பண்ணியிருக்காருன்னா, சனி வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்காருங்க. வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி வருதலுக்கு தாங்க பொருள் இப்படி தரும். மேலும் சனி பகவான் இப்போ பின்னோக்கி வக்கர பயிற்சி அடைவதன் மூலம் பலன்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே மாற்றி தரக்கூடிய வல்லமை இந்த சனி பகவான் கிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை எப்பவுமே தர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நல்லது செஞ்சால் கண்டிப்பாக பல மடங்கு நன்மையை தரக்கூடிய ஒரு ஆண்டவன் யாருன்னு பார்த்தா சனீஸ்வர பகவான் தாங்க. மற்றவங்களுக்கு தீமை செஞ்சுருந்தா கண்டிப்பாக அவங்களுக்கு தீமை கட்டாயம் நடக்குங்க. ஒரு மடங்கு இல்லை, பல மடங்கு. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நான் யாருக்கும் எந்த கெட்டதுமே செஞ்சதில்லை, நான் தான் எல்லாரையுமே நம்பி ஏமாந்துருக்கேன், என்னை எவ்வளோ பேர் ஏமாற்றிருக்காங்க, என்னோடய வாழ்க்கையே ரொம்பவும் கஷ்டத்தில் இருக்குது, ஆனால் நான் அந்த மாதிரி யாருக்குமே எதுவுமே செய்யலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானை வணங்கிட்டு உங்களோட பேரில் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. நாங்களும் உங்களுக்காக சனீஸ்வர பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறோம். தொடர்ந்து இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கன்னி ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்துட்டா இவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வந்துருங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அதில் என்ன விஷயம் அப்படிங்கிறத கேட்டுக்காம அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் டக்குன்னு கோவப்படக்கூடிய குணம் இந்த கன்னி ராசிக்காரங்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. ஆனாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் ஒன்று நோட் பண்ணுங்கள், ஏதோ ஒரு விஷயம் நம்ம சொல்லியிருந்தோமா கண்டிப்பாக அந்த விஷயத்த மறக்கவே மாட்டாங்கங்க. அந்த ஞாபக சக்தி அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். நம்ம எதர்ச்சியாக ஏதோ ஒன்று பேச போனால் கூட அன்னைக்கு நீங்கள் அப்படி என்ன சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி காட்டக்கூடிய குணம் இந்த கன்னி ராசிக்காரங்கக்கிட்ட பெரும்பாலான பேர்கிட்ட இந்த குணம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா புதன் பகவான் ராசிநாதனாக கொண்ட இவங்களுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துக்கோ ஏதாவது நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட குணத்தை மாற்றிக்கொள்ளும் இயல்பு அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. பெரும்பாலான கன்னி ராசிக்காரங்கக்கிட்ட நீங்கள் நல்லா, நீங்களே கன்னி ராசிக்காரங்களாக இருந்தால் கூட சரிங்க, நீங்களே உங்களை யோசித்து பாருங்கள். மற்றவங்களோட தப்பை கரெக்டாக சுட்டி காட்டக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்குங்க. இதை அவங்க வந்துட்டு செய்கிற வேலை, அதாவது ஏதோ ஒரு விஷயமா இருந்தால் கூட நீங்கள் செய்கிறது தப்பு சரிங்கிறத அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம சொன்னால் ஏதாவது நினச்சிக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் அவங்கக்கிட்டேயே நேராக சென்று நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்ற சொல்லக்கூடிய இயல்பு உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. இதன் மூலம் நிறைய பிரச்சனைகளை கூட நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எப்பொழுதுமே கொஞ்சம் சிரித்த முகமாகவும் இவங்க இருப்பாங்க. ஏன்னா பெரிதும் கவலையை நினச்சி கவலைப்படாத ஒரே ராசிக்காரங்க கன்னி ராசிக்காரங்க தாங்க. எவ்வளவோ மனம் அழுத்தம் இருந்தாலும் மற்றவங்க முன்னாடி நாம் சோகமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டிக்காமல் சிரித்த முகத்தோட எனக்குள்ள வலி என்னோடய இருக்கட்டும், அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சு மற்றவங்க ஆறுதல் சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அது அவங்க மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுக்குவாங்களே ஒழிஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுல வல்லமை வாய்ந்தவர்களாக திகழ்வாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படி கிரக மாற்றங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ராசியில் கேதுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி வக்கர பயிற்சியிலும், கலஸ்திர ஸ்தானத்தில் ராகுவும், அஷ்டம ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் குருவும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் புதன் எனவும் உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் இப்படி அமைய பெற்றிருக்கு. இப்படி அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. வேகத்துலேயும் விவேகம் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த செயலை சிறப்பாக செஞ்சு அதில் வந்துட்டு நன்மை தீமை என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சி செயல்படக்கூடிய திறமை வாய்ந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, அதை திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்களா உங்களுக்கு சாதகமான பலனை தரும். ஆனாலும் கொஞ்சம் இழுபறியாக இருக்குங்க. அதனால தான் திட்டமிட்டு செய்ய சொல்கிறோம். வீண் வாக்குவாதம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும்னே சொல்லலாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தலையிடுற குணம்தான் நமக்கு இயல்பாகவே இருக்கு இல்லையா? அதனால் பல பிரச்சனைகளையுமே சந்திக்க நேரிடும். மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் மூக்க நுழைக்காமல் இருந்தாலே நீங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு நல்லதாகவே அமையுங்க. மேலும் உங்களுக்கு சாதகமான பலன் என்ன அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நீங்கள் ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும், இல்லைன்னா வண்டியை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருந்த உங்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த மாதம் ஏற்படுத்தி தருதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் வாகன யோகம் நல்லாவே இருக்குது. அதனால் புது வண்டியை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே கட்டாயம் வாங்கலாங்க. அல்லது இருக்கிற வண்டியை மாற்றிட்டு புதுசாக வாங்கணும்னு சொல்கிறவங்க கூட வண்டி வாங்கும் யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிட்டால் ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல வண்டி வாகனம் குறைந்த விலைக்கே கூட உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாமே வந்துட்டு அந்த யோகம் அமையும் பொழுதே நம்ம பயன்படுத்திக்கிட்டால் நமக்கு கொஞ்சம் சிறந்த பலன்களை தருங்க. மேலும் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத இடத்திலிருந்து பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் வசூலாகலைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா, உங்களது கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே இழுபறியாக இருந்த பணம் கூடிய விரைவில் உங்களுக்கு உங்களது கையில் வந்து சேருங்க. அதன் பிறகு உங்களது குடும்பத்தில் இது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற ஒன்றை பார்த்துருக்கவே மாட்டீங்க. கடந்த காலகட்டம் உங்களது வாழ்க்கை சிறப்பாக இருந்துச்சான்னு கேட்டால் சொல்லிக்கிற அளவு கட்டாயம் சிறப்பாக இருந்திருக்காதுங்க. ஏன்னா வீட்லேயும் பிரச்சனை, தொழிலையும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்காகவே இந்த சனி பயிற்சி மிகவும் சிறப்பான பலன்களை தருதுன்னே சொல்லலாங்க. இனிமே நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ விஷயங்களை கஷ்டப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள்லேருந்து கட்டாயம் கவலையே பட மாட்டீங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் காணாமல் போன அனைத்து சந்தோஷமுமே உங்களுக்கு மீண்டு வரும். உங்களது இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. மேலும் உங்களது பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும்னே சொல்லலாம். வராதுன்னு நினச்சிட்டு இருந்த பொருள் கூட கூடிய விரைவில் உங்களை வந்து சேரும். உறவினர்கள் நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே இது வரைக்கும் அவங்கக்கிட்ட எவ்வளவோ கருத்து மோதல்கள் இருந்தாலும் கூட அது எல்லாமே மறைஞ்சு நீங்கள் ஒன்று கூடி மன மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கான சிறப்பான வாய்ப்புகள் இருக்குங்க இந்த மாதம். பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு இந்த வீண் வாக்குவாதம் இருக்கு இல்லையா, அதை தவிர்த்தாலே எப்பேற்பட்ட பிரச்சனையும் இல்லாமலும் நீங்கள் நிம்மதியாக வாழலாங்க. செய்த காரியம் அந்த நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்களா வச்சுக்கோங்களேன், அதை கட்டாயம் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய குணம் கன்னிராசி பெண்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. காரியங்களை செய்து முடிக்கும் பொழுது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. தொழில் வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த மந்த நிலை அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு மாறுதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா தேங்கி இருந்த பொருட்கள் அனைத்துமே விற்பனையாகக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனாலும் நீங்கள் உங்களது கஸ்டமர் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் கனிவாக பேசணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் பெறணும் அப்படின்னு நினச்சிங்களா, அதுக்கு கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. மேலும் நீங்கள் உங்களது பொருட்களை அனுப்புகிறப்போ ரொம்பவும் கவனமாக அனுப்பணுங்க. உங்களது உத்தியோகத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாங்க. தேவையற்ற வீண் வாக்குவாதம் கண்டிப்பாக ஏற்படும். அதில் எல்லாமே தப்பிச்சு மீண்டு வர்றது உங்களது சாமர்த்தியம்னே சொல்லலாம். மற்றவங்க கிட்ட அனுசரித்து போங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க. ஏன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் இருக்கு இல்லையா, தொழில் விஷயங்கள், குடும்ப விஷயங்கள்னு. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் பெரிதுபடுத்தினா உங்களது நிம்மதி கெட்டுடுங்க. அதனால் அனுசரித்து போங்க, யார்கிட்டையும் கோவப்பட்டு பேசாதீங்க. ஆனால் அனைத்து காரியத்திலுமே நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா வீண் குற்றச்சாட்டு உங்கள் மேலே எழக்கூடுங்கிறதுனால தான் இத்தனை தடவை சொல்கிறோம், கவனமாக இருங்க, கவனமாக இருங்க அப்படின்னு.
இப்போ வந்துட்டு உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு பலன்கள் பார்க்கலாம். இந்த மாதம் உங்களது தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளை ஈடுபடுவதன் மூலம் நல்ல பலன்கள் பெற முடியுங்க. பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் உண்டாகும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிலும் கொஞ்சம் கடினமாக ஈடுபட்டால் நல்ல பலன்களை பெறலாங்க. உங்களது பேச்சு திறமையால் அனைத்து காரியத்தையுமே வெற்றியடையக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகியிருக்குங்க. நீங்கள் நினச்ச காரியத்தை முடிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் காரிய தாமதம் ஏற்படுங்க. மற்றவங்க பிரச்சனையில் தலையிடுறதை குறைச்சிக்கோங்க. அடுத்து சித்திரை 1, 2ஆம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கான பலன்கள். இந்த மாதம் தொழில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக இருக்குங்க. ஆனாலும் வழக்கம் போல் உங்களுக்கு வருமானம் வந்துட்டு தாங்க இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு வேலையில் செய்யும் பொழுது முழு கவனத்தோடு செய்யணுங்க. மேலும் உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரணும், காரியத்தடை எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னா தொடர்ந்து சனிக்கிழமைகளில் சனி பகவான் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. முடியாதவங்க உங்களது வீட்டுக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் சனி பகவானுக்கு நெல் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. சனிக்கிழமையில் சனி பகவானின் பிரார்த்தனை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.